ஹாய் கைஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கன்னியாகுமரியோட டாப் டென் டூரிஸ்ட் பிளேசஸ் எது எது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வரிசையில் பத்தாவது இடத்துல இருக்கக்கூடியது சங்குதுறை பீச். இந்த வரிசையில் ஒன்பதாவது இடத்துல இருக்கக்கூடியது ஆதிகேசவ பெருமாள் கோவில். இந்த வரிசையில் எட்டாவது இடத்துல இருக்கக்கூடியது கன்னியாகுமரி திருப்பதி கோவில். இந்த வரிசையில் ஏழாவது இடத்துல இருக்கக்கூடியது மாத்தூர் நீர்வழி பாதை. இந்த வரிசையில் ஆறாவது இடத்துல இருக்கக்கூடியது சன்செட் வியூ பாயிண்ட். இந்த வரிசையில் அஞ்சாவது இடத்துல இருக்கக்கூடியது பகவதி அம்மன் கோவில். இந்த வரிசையில் நாலாவது இடத்துல இருக்கக்கூடியது திருவள்ளுவர் சிலை. இந்த வரிசையில் மூணாவது இடத்துல இருக்கக்கூடியது கன்னியாகுமரி பீச். இந்த வரிசையில் ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடியது ஸ்தானுமலையான் கோவில். இந்த வரிசையில் முதல் இடத்துல என்ன இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி விஷயம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வரிசையில் முதல் இடத்துல இருக்கக்கூடியது விவேகானந்தர் பாறை மற்றும் விவேகானந்தர் நினைவு சின்னம்.